ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி கேஷ் ஆன் டெலிவரிக்கு கூடுதல் கட்டணம் கேட்க முடியாது என மத்திய அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆன்லைன் மூலயமா cash on delivery option use பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் அமேசான், Flipkart போன்ற ecommerce தளங்களில் மற்றும் பிளிங்கிட் போன்ற குயிக் காமர்ஸ் தளங்களையும் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருது. சிறு கிராமங்களில் தொடங்கி பெரிய நகரங்கள் வர அனைவருமே அமேசான் போன்ற செயலிகள் ஆர்டர் செய்து பொருட்களை பெறுகிறார்கள். இவ்வாறு பொருட்கள் ஆர்டர் செய்யும் போது பணத்தை செலுத்துவதற்கு நமக்கு இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்படுது. ஒன்று, ஆன்லைன்லேயே யூபிஐ அல்லது நெட் பேங்கிங் உள்ளிட்ட வழிகளில் அந்த பொருட்களுக்கு கட்டணத்தை செலுத்த முடியும். மற்றொரு ஆப்ஷன் தான் டெலிவரி, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனை பயன்படுத்தி பொருட்கள் நமக்கு டெலிவரி செய்யும் போது அதற்கான பணத்தை நாம் வழங்குவது வழக்கமாக இருந்தது. கேஷ் ஆன் டெலிவரி வழங்கும் போது ecommerce தளங்கள் வாடிக்கையாளர்களிடம் கூடுதலாக கட்டணம் வசூல் செய்கின்றனர். நாமே இந்த விஷயத்தை சந்தித்திருப்போம். அதாவது யூபிஐ முறையில் செலுத்தினால் இவ்வளவு, கேஷ் ஆன் டெலிவரியில் பணம் செலுத்தினால் இவ்வளவு என காண்பிக்கும். அதில் கேஷ் ஆன் டெலிவரியில கட்டணம் சற்று அதிகமாகவே இருப்பதை நம்ம காணலாம். இது தொடர்பாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக விசாரணையை தொடங்கியிருக்கு. மத்திய நுகர்வோர் விவரங்கள் துறை ecommerce தளங்கள் கேஷ் ஆன் டெலிவரிக்கு கூடுதல் கட்டணத்தை வசூல் செய்கின்றன என தொடர்ச்சியாக மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறைக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதனை அடுத்து இது தொடர்பாக விசாரணையை தொடங்கி இருப்பதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோதி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். கேஷ் ஆன் டெலிவரிக்கு கூடுதல் கட்டணம் என்ற செயல்முறை என்பது ஒரு டார்க் போர்ட்டன் செயல்முறை என குறிப்பிட்டிருக்கும் அவர், இது நுகர்வோரை தவறாக வழிநடத்துவது மட்டுமல்லாம ஒரு நுகர்வோரிடமிருந்து சுரண்டும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுது என குறிப்பிட்டிருந்தார். இந்த ecommerce தளங்களின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில ecommerce பிரிவு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நிலையில இந்த பிரிவுல வெளிப்படைத்தன்மை, நிலையான நடைமுறை பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதே அரசு விசாரணையை தொடங்கி இருக்குது என கூறும் அவர், நுகர்வோர் உரிமைகளை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் அண்மையில நாம் Flipkart, Amazon போன்ற ecommerce தளங்களில் அதிக அளவில் மக்கள் பயன்படுத்துகின்றனர். ஸ்மார்ட் போன்கள், மின்னணு சாதனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், துணிமணிகள் என பல பொருட்களையும் இவற்றின் மூலமாக மக்கள் வாங்குகின்றனர். குறிப்பாக தற்போது இந்த நிறுவனங்கள் பண்டிகை கால தள்ளுபடிகளையும் செயல்படுத்தி இருக்குது. இத்தகைய சூழலை தான் கேஷ் ஆன் டெலிவரிக்கு அதிக கட்டணம் வசூல் செய்யப்படுவது தொடர்பான விசாரணையை மத்திய அரசு தொடங்கி இருக்குது. கடந்த மே மாதம் கூட மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சகம் ecommerce நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அழைத்து பேச்சுவார்த்தையும் நடத்தியது. அப்போது எந்தவித டார்க் போர்ட்டன் பிராக்டிஸ், அதாவது தவறான முறையில் வாடிக்கையாளர்களை வழிநடத்தக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது, அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஒருவேளை இந்த நிறுவனங்கள் மக்களை தவறாக வழிநடத்தி அவர்களிடமிருந்து கூடுதல் கட்டணங்களை வசூலிப்பது கண்டறியப்பட்டால் நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட அடிப்படையில் இந்த நிறுவனங்களுக்கு அபராதங்கள் மற்றும் சில கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும்னு சொல்லலாம். பண்டிகை காலங்களில் பொதுவாக நம்ம அமேசான், Flipkart போன்ற ecommerce தளங்களில் தான் அதிகமாக பொருட்கள் வாங்குகிறோம். ஒரு சில நேரங்களில் பொருட்கள் வந்து சேர்வதில்லை, ஏமாற்றங்களும் அதிகமாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனை நம்ம பயன்படுத்துகிறப்போ அது அதிகமான பணத்தை வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுவே யூபிஐ மூலமாக ஆன்லைனில் நீங்கள் வந்து பே பண்ணுறப்ப கம்மியான அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி பயன்படுத்துகிறப்ப அதிகமான கட்டணத்தை வசூலிக்கிறது காரணமாக புகார்கள் எழு எழுந்த வண்ணம் தொடர்பாக இது தொடர்பாக மத்திய அரசு விசாரணையை நடத்துவோம். இந்த ecommerce தளங்களில் யாரெல்லாம் இது போல் தவறுதலாக மக்களை வழிநடத்துகிறாங்க, பணங்கள் சுரண்டுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய நிறுவனங்கள் மீது வழக்கு தொடரப்படும், அபராதம் விதிக்கப்படும், கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு மத்திய அரசாங்கம். ஸோ இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தாக்கா மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆன்லைனில் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணவரா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வருகிற தீபாவளி காலகட்டத்தில் எல்லாருமே ஆன்லைன் மூலயமா தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தயவு செஞ்சு ஆன்லைன் ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்போதுதான் இது போல புதிய புதிய அறிவிப்புகள் வந்து அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.